மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான் அப்படின்னா அது வந்து இந்த உத்தரவுகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். என்னோட அனுமதி இல்லாமல் என்னுடைய பெயரையோ படத்தையோ என்னுடைய டைட்டிலையோ யூஸ் பண்ணக்கூடாது. அமிதாப் பச்சன்ல இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் ஆர்டரை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இங்க இசைஞானி அவர்கள் வந்து அவருடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். அது நீங்க கமர்ஷியலா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணும் பொழுது அவர்கிட்ட அனுமதி வாங்காம, அவருக்கு கிரெடிட் கொடுக்காம, அவர்கிட்ட எதை பத்தியுமே சொல்லாம நான் வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட வாங்கிட்டேன், இந்த நிறுவனத்துக்கிட்ட வாங்கிட்டேன் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இசைஞானியை எதிர்த்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல இப்ப வந்து கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்குது. ஓ, அவர் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவருடைய போட்டோவை போடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவரை வந்து இன்னாரது மகன் என்று சொல்லலாமா? அதே போல இப்ப அவருடைய படத்துக்கு, அவருடைய பாடலை ஒரு படத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா லைசன்ஸ் ஃபீ எவ்வளவு கேட்பாரு அவரு? ரெண்டு லட்ச ரூபா கேட்பாரு, இல்ல மூணு லட்ச ரூபா கேட்பாரு. இதுக்கு முன்னாடி அவ்வளவுதான் கேட்டிருக்காரு, அவ்வளவுதான் வாங்கியிருக்காரு. ஆனா இதே இவருடைய பாடலை வைத்துக்கொண்டு அந்த பெரிய நிறுவனம் நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு.
சார், ஸோ இப்போ ரீசெண்டா வெளி வந்த டூடுன்ற தமிழ் ஃபிலிம்ல இசைஞானி இளையராஜாவோட சாங்கை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்கீங்க, அந் எங்க பாட்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அதோட ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு சார்? என்ன நடக்குது அந்த கேஸ்ல? ஏன் அந்த மாதிரி அந்த சாங்கை யூஸ் பண்ணக்கூடாது?
dude அப்படின்ற படத்துல இசைஞானியுடைய பாடல் கருத்த மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை வந்து பாட்டு போட்டிருப்பாங்க. அந்த காலத்துல அது வந்து ரொம்ப ஒரு சூப்பர் ஹிட் சாங். இந்த படம் புது நெல்லு புது நாத்து அப்படின்ற அந்த படம். என்னன்னா முக்கியமான குற்றச்சாட்டுகள் வந்து இரண்டு குற்றச்சாட்டுகள். ஒண்ணு, இசைஞானியுடைய பாடல், அந்த பாடலுடைய உரிமைகள் வந்து இசைஞானி கிட்ட தான் இருக்கு. அதனால அவர்கிட்ட, காப்புரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்காம இந்த பாடலை வந்து அந்த படத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டு. அடுத்து என்ன அப்படின்னா, அந்த பாடலை உருமாற்றி இருக்கிறார்கள், டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால section fifty seven of the Indian Copyright Act வந்து பாடல்களை உருமாற்றுவதற்கு எதிராக அந்த பாடலுடைய படைப்பாளி கம்போசர் வந்து அவருக்கு உரிமைகளை கொடுத்திருக்கிறது. யாராவது இப்படி பண்றாங்க, டிஸ்டார்ட் பண்றாங்க, அதை வந்து மாற்றி அவருடைய மரியாதைக்கும் அவருடைய பெயருக்கும் ஒரு களங்கத்தை உண்டு பண்ணுவது போல, நற்பெயருக்கு ஒரு களங்கத்தை உண்டு பண்ணுவது போல அதை மாத்திருக்காங்க அப்படின்னும் பொழுது அந்த பாடல்களை தடை கேட்கலாம், அதற்கு வந்து நீதிமன்றத்தை நாடலாம்னு சொல்லி செக்ஷன் பிப்டி செவன் சொல்லியிருக்கு. ஏன் இந்த செக்ஷன் பிப்டி செவன் இசைஞானி அவர்களுடைய அந்த வழக்குகள்ல இல்ல அவர் ஃபைல் பண்ணக்கூடிய இதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இசைஞானி அவர்கள் வந்து அந்த பாடல்களை வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆக்டர்ஸ், குறிப்பிட்ட சுச்சுவேஷன், ஆக்ட்ரஸ், மற்ற சூழ்நிலைகளை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அந்த பாடலை வந்து அவர் போட்டிருக்காரு. அதை வந்து நீங்க வந்து அவர் வந்து ஒரு பேஸ்ல அந்த பாடலை செட் பண்ணியிருப்பார். அந்த ரிதம் வந்து ஒரு சர்டன் பேஸ்ல இருக்கும். அதை மாத்தி கருத்த மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான் அப்படின்னா அது வந்து அவருடைய பாடலை அவமரியாதை செய்வது. அதற்கு நீங்க வந்து சட்டம் வந்து அதற்கு வந்து இடம் கொடுக்கல, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எதிர்த்து குரல் கொடுப்பது இசையமைப்பாளருடைய உரிமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இங்க இசைஞானி அவர்கள் வந்து அவருடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். அதே போல பல முறை சொல்லியிருக்கோம், பாடல்கள், படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா producer has the first right அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல, பாடல்கள் வந்து மியூசிக்கல் ஒர்க், மியூசிக்கல் ஒர்க்குக்கான அந்த காப்புரிமை யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இசைஞானி கிட்ட தான் இருக்கு, அந்த பாடலுடைய கம்போசர் கிட்ட தான் இருக்கு. அவர் அந்த பாடல்களுடைய உரிமையை யாருக்குமே கொடுக்கல, கொடுப்பதாக எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது. ஆனா இவங்க வந்து நாங்க ப்ரொடியூசர் கிட்ட வாங்கிட்டோம், நாங்க இவர்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னு சொல்லி பல பெரிய நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து இதை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ண முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரு நிறுவனங்கள், எம்என்சிஸ், இந்த பெரு நிறுவனங்களுக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம், இது சட்ட போராட்டம், இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மத்தவங்க சொல்ற மாதிரி இல்ல இவங்க பாட்டை இவர் பாடக்கூடாதா, இந்த பாட்டை இவர் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இசைஞானி கிட்ட அனுமதி கேட்டு யார் வேண்டுமானாலும் பாடலை யூஸ் பண்ணலாம். அதே போல பாடல்களை வந்து நான் கமர்ஷியல் எக்ஸ்பிளாய்டேஷன் யார் வேணா பண்ணலாம். நீங்க உங்க வீட்டுக்குள்ள பாடுறீங்க, ஒரு ஐம்பது பேர் இருக்க கேதரிங்ல பாடுறீங்க, நூறு பேர் இருக்கக்கூடிய கேதரிங்ல பாடுறீங்க, with you don't exploit it commercially அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது நீங்க கமர்ஷியலா எக்ஸ்பிளாய்ட் பண்ணும் பொழுது அவர்கிட்ட அனுமதி வாங்காம, அவருக்கு கிரெடிட் கொடுக்காம, அவர்கிட்ட எதை பத்தியுமே சொல்லாம நான் வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட வாங்கிட்டேன், இந்த நிறுவனத்துக்கிட்ட வாங்கிட்டேன் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நீதிமன்றம் தடை கொடுத்திருக்கிறது.
இப்போ புதுசா வந்து அவரோட புகைப்படங்களை யூஸ் பண்ணக்கூடாது, அவரோட பேரை, அவரோட அவரோட டைட்டில்ஸை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு வந்ததா சொல்றாங்க. சோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இப்ப இந்த வழக்கு பத்தி தான் சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து ஒரு தவறான கருத்து தொடர்ந்து பரப்பப்பட்டு கொண்டே வருகிறது. என்னன்னா இந்த suit suit for personality rights, John Doe rights அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது யாருமே அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய பெயரையோ புகைப்படத்தையோ இல்ல வந்து அவருடைய டைட்டிலையோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது போல ஒரு சென்னை உயர் நீதிமன்றம் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து பிறப்பித்திருக்காரு. இது வந்து இசைஞானிக்கு மட்டும் இல்ல, இதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிரபலங்கள் இந்த உத்தரவுகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். என்னோட அனுமதி இல்லாமல் என்னுடைய பெயரையோ படத்தையோ என்னுடைய டைட்டிலையோ யூஸ் பண்ணக்கூடாது. அமிதாப் பச்சன்ல இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் ஆர்டரை வந்து வாங்கி வச்சிருக்காங்க.
இசைஞானியை பொறுத்தவரை என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் டிஃபமேட்டரி கண்டென்ட். அந்த அவர் அவரை மேல வந்து ஒரு டிஃபமேஷன் டிஃபமேட்டரியா பேசி அதை வைத்து யூடியூப்லயோ இல்ல வந்து மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலயோ இதுலயோ வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. ஸோ இதை தடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில் இப்போ வந்து எப்படின்னா நம்முடைய இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸுடைய அல்காரிதம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா கிளிக் பைட், அதே போல ஒரு extremely hateful content, extremely wild allegations, defamatory கண்டென்ட்டை போட்டா அதற்கு வந்து கிளிக் பைட் ஜாஸ்தி. அதை வந்து எல்லாரும் போய் பார்ப்பாங்க. நீங்க பார்ப்பீங்க, இவர் இப்படித்தானா, அவர் அப்படித்தானா, இது நடந்ததாமே அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னா அதை வந்து போய் எல்லாரும் பாக்குறாங்க. இது வந்து ஒரு ஹியூமன் சைக்காலஜி. இதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணுன்றதுக்காக இதை போல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சி முக்கியமாக எதற்காக இந்த உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, there should be no commercial exploitation. பெரிய நிறுவனங்கள் பண்ணக்கூடாது. இதுக்கு பின்னால ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு. இசைஞானியை எதிர்த்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல இப்ப வந்து கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்குது. ஓ, அவர் பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவருடைய போட்டோவை போடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அவரை வந்து இன்னாரது மகன் என்று சொல்லலாமா, அவர் இன்னாருடைய அண்ணன் என்று சொல்லலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த சட்டம் புரியவில்லை அப்படின்னு அர்த்தம். நம்முடைய நீதிமன்றங்கள் எப்படிப்பட்ட பாதுகாப்பை இப்படிப்பட்ட பிரபலங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப யாருமே அவருடைய பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, யாருமே அவருடைய போட்டோவை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லல. பெரிய நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள், பெரு முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் அவருடைய பேரை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்க கூடாது. அவருடைய பேரை வந்து நீங்க வந்து ஒரு அவருக்கு அவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை உருவாக்கும் வகையில பேசக்கூடாது அப்படின்றதுதான் இதனுடைய சாராம்சம். இப்ப நான் வந்து இசைஞானி இளையராஜா அப்படின்னு சொல்லி அவர் போட்டோவை போட்டா என்ன பண்ண போறாங்க? நீங்க போடலாம், யாரு யார் வேணா போடலாம். ஆனா ஃபேர் யூசேஜ் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு. நாங்கள் வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய் லாபங்களை வந்து அவர் பேரை வச்சு சம்பாதிப்போம், ஆனா நாங்க வந்து எதற்கும் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்ல சில நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனங்கள் என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த நிறுவனங்கள் வந்து இதை தொடர்ந்து வம்படியாக செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படின்ற நோக்குல தான் இந்த வழக்குகள். இது வந்து ஒரு உரிமை குரல். அவருடைய உரிமையை போராடி பெற்றுக் கொண்டிருக்கிறார். என்ன ஆனாலும் பரவாயில்ல, உரிமையை விட்டுத்தர நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு படைப்பாளிக்காகவும் அவர் மட்டும் இது வந்து அவர் வாங்கியிருக்காரு, அவர் வந்து ஃபைட் பண்றாருன்னா it's not for him alone. இது வந்து அடுத்து வரக்கூடிய தலைமுறை தலைமுறையாக எல்லா ஜெனரேஷன்ஸுக்கும் அவர் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க போகிறார். சோ அந்த அடிப்படையில தான் அப்படித்தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர அவரை வந்து நக்கல் அடிப்பதற்கோ யாருக்கும் வந்து எந்த தகுதியும் கிடையாது. முக்கியமா என்ன அப்படின்னா டிஃபமேட்டரி கண்டென்ட்டுக்காக தான். நீங்க போய் பாத்தீங்கன்னாலே தெரியும் அவருடைய புகைப்படங்களை எப்படி மார்க் செய்து எந்த மாதிரி எல்லாம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பிரபலமானவர் ஏன் இதை ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இப்ப நீங்க அரசியல்ல இருக்கீங்க அப்படின்னா it's different, ஓரளவுக்கு உங்களை இது பண்ணுவாங்க. இப்ப அதையும் தாண்டி போச்சுன்னா குற்ற வழக்கு கொடுக்குறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க, அரசியல் தலைவரை வந்து இது மாதிரி விமர்சனம் பண்ணா. ஸோ மற்றவர்களுக்கு வந்து என்னன்னா முன்னாடியே போய் இப்படி எதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டாம், டிஃபமேட்டரி யாரும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற அடிப்படையில இந்த உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னா சட்டம், இதற்கென்று தனியாக சட்டம் இல்லை. பர்சனாலிட்டி ரைட்ஸ் என்று சொல்கிறோம், இதற்கென்று தனியாக சட்டம் இல்லை. ஆனா நம்முடைய நீதிமன்றங்கள், copyright act, intellectual property act, laws, இது எல்லாத்தையும் எடுத்து உங்களுடைய பெயருக்கு, உங்களுடைய உருவத்திற்கு, உங்களுடைய டைட்டில்ஸ்க்கு ஒரு தனியாக ஒரு உரிமம் இருக்கிறது, அதற்குன்னு ஒரு தனியா ஒரு இது இருக்கு, அதை வேற யாரும் உங்களுடைய அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அந்த அடிப்படையில தான் இந்த உத்தரவு வந்து பெறப்பட்டிருக்கிறது. ஆனா அதுக்குள்ள சோசியல் மீடியால அவர் பேரை போடலாமா, அவரு போட்டோவை போடலாமா, நீ போட முடியுமா, நான் போட முடியுமா என்று ஒரு தேவையற்ற விமர்சனங்கள். இதற்கு பின்னாலும் அந்த நிறுவனம் தான் இருக்கு. இப்படி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியை உருவாக்க வேண்டும், அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும், நீதிமன்றத்தை நாடுவதிலிருந்து டிஸ்கரேஜ் பண்ணணுன்ற நோக்குல இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
பட் இப்போ காமன் பப்ளிக்ல இருந்து பார்க்கும்போது, ஒரு சராசரி மனுஷனோட பார்வையில இருந்து பார்க்கும்போது, இது வந்து கேஸ் மேல கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு பாட்டுக்கும் அவரோட ஒவ்வொரு யூசேஜ்க்கும் அவருக்கு வந்து கேஸ் ஃபைட் பண்றாரு கோர்ட்ல. இது எல்லாமே அவர் வந்து ஒரு ஒரு ரெம்யூனரேஷனுக்காக, அவருக்கு ஒரு மானிட்டரி ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்காக, அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ இதை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு இதுல என்ன பெனிஃபிட் வருது இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு?
இல்ல இல்ல இது வந்து ஒரு அதான் இந்த கருத்துருவாக்கம். இது வந்து இசைஞானி அவர்கள் வந்து இதை வந்து ஒரு மானிட்டரி இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்றாங்க அப்படின்றது வந்து இந்த கருத்துருவாக்கத்திற்கு முக்கிய காரணமே யாருன்னா இந்த கார்பரேட் கம்பெனிகள் தான். அவங்க வந்து தொடர்ந்து சோசியல் மீடியா மூலமாக இப்படிப்பட்ட ஒரு மெசேஜிங்கை வந்து பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தெரியும் எப்படி சோசியல் மீடியாவை வந்து ப்ரொபகேண்டா டூலா எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொபகேண்டா தான் இதை பார்க்கணுமே தவிர உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ சினி இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது நல்லா தெரியும். எப்படி இசைஞானி அவர்கள் கிட்ட போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து பணம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது, கேட்டா போதும் கொடுத்துருவாரு. லப்பர் பந்துன்ற ஒரு படத்துக்கு எப்படி அந்த பாடல்களை கொடுத்தாருன்னு சொல்லி அந்த டைரக்டர் இன்டர்வியூ இருக்கு, that is online, everybody can go look at it. அதே போல இப்போ அவருடைய படத்துக்கு, அவருடைய பாடலை ஒரு படத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா லைசன்ஸ் பே எவ்வளவு கேட்பாரு அவரு? ரெண்டு லட்ச ரூபா கேட்பாரு, இல்ல மூணு லட்ச ரூபா கேட்பாரு. இதுக்கு முன்னாடி அவ்வளவுதான் கேட்டிருக்காரு, அவ்வளவுதான் வாங்கியிருக்காரு. ஆனா இதே இவருடைய பாடலை வைத்துக்கொண்டு அந்த பெரிய நிறுவனம் நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு, இன்னொரு பாட்டுக்கு இருபது லட்சம் ரூபாய் இசைஞானியுடைய பாட்டுக்கு இவங்க விலை வைக்கிறாங்க. இதை எப்படி நீங்க இந்த எக்ஸ்பிளாய்டேஷனை how you keep quiet, அப்படி சும்மா இருக்கீங்க அப்படின்னா அது சரியில்லையே. அது நீங்க தானே கேள்வி கேட்கணும். ஒரு அதான் சொல்றேன், மீண்டும் சொல்கிறேன், உரிமைக்காக போராடும் ஒரு கலைஞன், ஒரு உன்னதமான கலைஞனாகத்தான் நம்ம வந்து இசைஞானியை பார்க்க வேண்டும். டேவிட் வெர்சஸ் கோலியாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னது நீங்க என்ன இசைஞானியை போய் இந்த இதோட கம்பேர் பண்றீங்க, அவர் என்ன டேவிடா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா அந்த நிறுவனம் வைத்து கொடுக்கக்கூடிய பணத்திற்கும் செல்வாக்கிற்கும் முன்னாடி வந்து is nothing. அதை வந்து சமநிலைப்படுத்துவது, அவர்களுக்கு எதிராக இந்த இதை வந்து பண்ணுறது வந்து எதுனா நீதிமன்றம். அவருக்கு எதிராக சட்டப்படி நடக்க வேண்டும்னு சொல்லி அந்த வலிமையை கொடுப்பது எதுனா நம்ம நாட்டுடைய சட்டங்கள். அந்த வலிமையான நீதித்துறை தான் அவரை தைரியமாக தைரியமாக போராடலாம். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, சட்டத்துக்கு முன்னாடி அவ அனைவரும் சமம், howsoever high may be the law is above you அப்படின்ற அந்த கோட்பாட்டை மனதில் வைத்துக் கொண்டுதான் இப்படிப்பட்ட சட்ட போராட்டங்களை இசைஞானி நடத்தி கொண்டிருக்கிறார்.